நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
எதிரி கொல்வோம்.
வணக்கம், நான் உங்கள் karthick mayakumar. என்னைக்கு நம்மளோட சினி மாயம் ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற படம் kanguva. இந்த படத்துக்கு எழுத்த அண்ட் இயக்கம் சிவா, சிறுத்தை சிவா. படத்தில் நடிச்சிருக்கவங்க Suriya, Bobby Deol, Disha Patani இன்னும் பல பேர். படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி வெற்றி பழனிசாமி. படத்துக்கு எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறது Nishad Yusuf. Music DSP Devi Sri Prasad. Production companies பார்த்தீங்கன்னா Studio Green and UV Creations. Budget கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய். வைத்தச்சில் இதாங்க 300 கோடி ரூபாய். எந்த அளவுக்கு யோசிச்சவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் படத்தை எப்படி சொதப்பி வச்சிருக்கான்னு தெரியுமா? இந்த வருஷத்தோட மிகப்பெரிய டிசாஸ்டரா இந்த படத்தை சொல்லலாம் சினிமா அரங்கு சார்ந்து. அந்த அளவுக்கு ஒரு மோசமான கிரியேஷனை தான் கொடுத்துருக்காங்க. இந்த பணத்தில் எவ்வளோ படங்கள் சின்ன சின்னதாக தரமான படங்கள் எடுத்துருக்கலாம் போல இருக்கு. ஆரம்பத்திலேயே இது போல பேச வச்சிருக்காங்கன்னா படம் கொடுத்த தாக்கம் எந்த அளவாக இருக்கும்னு படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேரும் kanguvaவை பாகுபலியோட ஒப்பிட்டு இருக்காங்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க சில பேரோட ஒப்பிடலாம். இந்த வீடியோ முடிவில் ஒரு செக்மெண்ட் வரும், அதை பாருங்க. அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க, ஏன்பா பாகுபலியே kanguva தூக்கி சாப்பிட்டுச்சு அப்படியே முடிவு பண்ணலாம். இல்லை ப்ரோ, பாகுபலி கிட்டே இது போக முடியாது அப்படியே முடிவு பண்ணலாம். It's up to you மக்களே. இந்த படத்தோட கதையை பற்றியே ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ப்ளஸ் மைனஸ்னு ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அன்புக்காக உயிரை தியாகம் பண்ணுற ஒரு சின்ன பையன். இந்த பையனை ஒவ்வொரு பிறவியிலும் காக்கணும் அப்படின்னு முற்படுற kanguva. ஆக்சுவலாக இதைத்தான் நம்ம டீகோடிங்லேயே சொல்லியிருந்தோம். அதே விஷயம் எக்ஸாக்டாக படத்தில் வந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் சார்ந்தெல்லாம் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த டீகோட் சார்ந்த விஷயம் 100% அப்படிதாங்க வந்திருக்கு. ஆனால் என்ன, அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்கிறப்ப படம் சூப்பராக வரும்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். தமிழ் ஆடியன்ஸாக தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி வரலையே, சொதப்போ சொதப்போலு. இப்படி ஒரு ஒரு பிறவியில் வர kanguva அந்த பையனை காப்பாற்றுறாரா இல்லையா, இதுதான் கதையேங்க. அந்த பையனை பேஸ் பண்ணி தான் ஒட்டுமொத்த கதைக்களமும் நகர்ந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த படத்துக்கான ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேடினா மட்டும்தான் ஒரு 7 ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்குது. அது கூட நீங்கள் மற்ற படத்தோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, அந்த 7ல் 1 மட்டும் தான் நிற்கும், மற்ற ஆறுமே காலி ஆகிடும். இருந்தாலும் இந்த படம் சார்ந்த மாதிரி தான் ப்ளஸ் மைனஸ்னு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த பர்ஸ் படம் அந்த 7 எடுத்திருக்கேன். இல்லை மொதல் ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தில் சிஜி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் மாற்று கருத்தே இல்லை. சிஜி படத்துக்கு நல்ல வலு சேர்க்குது. ஆனால் அது மட்டும் வலு சேர்த்து என்ன பிரயோஜனம்? இல்லை ப்ளஸ் பாயிண்ட்ஸில் நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு விஷயமும் மைனஸ் பாயிண்ட்ஸுக்கு ஆப்டாக மாறும். அப்படி தான் வந்திருக்கு படத்தோட அவுட்டு. இந்த சிஜி கூட ஒரு காட்சிக்கு தேவைன்னா வைக்கலாம். அதை விட்டு ஏதோ ஆஸ்கருக்கு நாமினேட் பண்ண மாதிரி எல்லா சீக்வன்ஸ்லையும் சிஜி சிஜி சிஜினா பார்க்குற நமக்கே சலிப்பு தட்டுறாது. ஆல்ரெடி ஹாலிவுட் படங்களை இதெல்லாம் பார்த்துட்டோம், இதை விட பெஸ்ட்டாக 100 மடங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அதை தாண்டி நம்ம தமிழ் படங்கள் எதிர்பார்க்குறது என்ன? இது போல் சிஜியா? இல்லை, நம்மளோட ரசனை சார்ந்து இங்கே என்ன படைப்பு வெளியேற போகுது அதை எதிர்பார்ப்போம். ஹாலிவுட்ல பார்த்து நம்ம துவச்சி போனதையே திரும்ப நாங்களும் சிஜி பண்ணுற மாதிரி அப்படின்னு ஒரு படத்தில் கொடுக்குறாங்கன்னா அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அதுவும் அந்த ஹாலிவுட் படங்களை கூட ஒரு 4-5 இடங்களில் பார்க்க முடியுங்க.
இந்த படத்தில் வருது பாருங்க சிஜி, அது கதையை கொஞ்சம் ஒட்டினா கூட பரவாயில்ல, கொஞ்சம் ரசித்து பார்க்கலாம். சம்மந்தமே இல்லை. இது போல் சிஜி காட்சிகளை வேணும்னே இன்சர்ட் பண்ணி படத்தில் பெரிய லேகை வேணும்னே ஏற்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட சூசைட் பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தில் சிஜி அவ்வளோ ஷார்ட்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ப்ளஸ்ஸை பற்றி பேசணும்னா மைனஸை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஓவரால் மேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் க்ரூ சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த க்ரூ யார்கிட்ட இருக்குது? டைரக்டர் கிட்ட. அவர் சொதப்பினா தான் லிட்டரலாக தெரியுது. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட்டு ஒப்பனை மேக்கப்பு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் ரெண்டு ஆர்டிஸ்ட் இல்லை, அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லாருக்கும் ஃபுல்லாக காஸ்டியூமை கொடுத்து அவங்களுக்கான மேக்கப்பை ஒரு ஒரு சீன் சார்ந்தும் அப்படியே கண்டினியூட்டி பார்த்து கொண்டு போகிறது கஷ்டமான விஷயம். ஆனால் கஷ்டப்படுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இவங்களை பேஸாக வச்சுக்கிட்டு படம் ஹிட்டுப்பா அப்படின்னு பொய் சொல்லிட முடியாதுல்ல. ஸோ ஒப்பனை ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு உண்மையிலேயே கஷ்டங்க. ஏன்னா நீங்கள் ஓப்பன் பிளேஸில் ஒளிப்பதிவு பண்ணுறது வேறு, ஆனால் காட்டுக்குள்ளெல்லாம் போய்ட்டு ஒளிப்பதிவு பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். விடுதலை படம் பார்த்துருப்பீங்களா, அதில் ஒளிப்பதிவு அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சினிமாட்டோகிராஃபி. அந்த படத்தில் காடு சார்ந்து வர அந்த போர்ஷனுக்காக இவ்வளோ கஷ்டம்னா, இந்த படம் முழுக்க முழுக்க வனம் சார்ந்து எடுத்திருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ டஃப்பாக இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஒளிப்பதிவு படத்துக்கு பெரிய வலு சேர்க்குது. அஞ்சாவது கதை. ஆக்சுவலாக நான் சொன்ன முதல்ல படத்தோட கதை அதுவே போதும் ஒரு நல்ல படத்தை கொடுக்கறதுக்கு. ஆனால் சொதப்போ சொதப்புன்னு சொதப்பலு அந்த ஒரு கதையில். நானும் மைனஸ் இங்கே சொல்ல வேணாம் தான் பார்க்குறேன், ஆனால் ஒரு ப்ளஸ்ஸை தொட்டால் மைனஸ் ஏராளமாக வந்து கொட்டிக்கிட்டே கிடக்கு. ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட்டு, நாம் எல்லாம் முன்னாடியே கணிச்ச ஒரு விஷயம், அந்த காலத்துக்கு போகிறாங்க இவங்க பீரியட் ஃபிலிம்னு சொல்லிட்டு அந்த கால பயன்படுத்தின தமிழ் இருக்குல்ல, அதை இவங்க இப்போ நம்மகிட்ட ப்ரெசன்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக குழம்பும். யாத்திசை படத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அந்த காலகட்ட தமிழை இப்போ கொண்டு வந்திருப்பாங்க. அது ஆக்சுவலாக ரிசர்ச் ஒர்க் ரொம்ப அதிகமாக இருக்கவே கொஞ்சமாச்சும் ஏதுவாக புரிய ஆரம்பிச்சது அந்த ஒரு படமே. ஆனால் அதுவே கஷ்டமாக தான் இருந்துச்சு, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஸோ இந்த படத்தில் எப்படி அவங்க தமிழை கையாள போகிறாங்கன்னு நினச்சோம். நல்ல வேளை பேச்சு தமிழே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நாம பேசிட்டு இருக்கோம்ல அந்த தமிழ் டயலாக்லாம், அது படத்துக்கு ஒரு ப்ளஸ் தான், மறுக்க முடியாத விஷயம். ஆனால் இதுலேயே அந்த மைனஸ் இருக்குது, அதுவும் நம்ம மைனஸ் பாயிண்ட்ஸில் பார்ப்போம். ஏழாவது கடைசியான ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, கார்த்தியோட கேமியோ நல்லா இருக்கு, ஓகே, அதை பற்றியும் போக போக சொல்கிறேன்னு. இதில் மைனஸ் பாயிண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 இருக்குங்க. ப்ளஸ்ஸை விட மைனஸ் தான் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக இதுவே நான் குறைச்சி தான் காட்டுறேன். இன்னும் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா 9ல தம்பி 18 வரைக்கும் போகுதுன்னுவீங்க. மொதல் மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தோட மொதல் 25 நிமிஷம் ரொம்ப பெரிய லேகு. தேவையில்லாமல் போட்டு இழு இழுன்னு இழுத்து சூர்யா சார் நம்ம ஆரம்பத்துலேருந்து படங்களை பார்க்குறப்ப ரசிப்போல, நம்மளே ஹேட் பண்ண வச்சிருவாங்க. சூர்யா சாரோட ஃபேன்ஸே கதறுவாங்க, என்னப்பா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. ஒருத்தரை ஸ்டைலாக காட்டுறாங்க அப்படின்னா ஒரு 3 நிமிஷம் போதாது அதிகபட்சம், ஆனால் போதும் 30 நிமிஷம் வரைக்கும் தேவையில்லாத சீக்வன்ஸுங்க. அந்த ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற அந்த 25 நிமிஷம் ஃபுல்லாக இப்படி போயிட்டு இருக்கு. இதை தூக்கிருக்கலாம் படத்துல இருந்து. சரி, நான் கூட என்ன நினச்சோம், முதல் 25 நிமிஷம் தான் இப்படி இருக்க போகுது, அப்புறம் போக போக படம் பிக்கப் படம் சூப்பராக போகும்னு பார்த்தா, ஏப்பா இதுக்கு இதுவே தேவையில்ன்ற மாதிரி தான் ஆரம்பத்தில் அமைஞ்சு விட்டுருச்சு. ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட்டு, சத்தம் என்ன சத்தம்ன்றீங்க? அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம DSP போட்டு டம்மு டம்னு அவர் ஒரு பக்கம் தள்ளுறாரு, இன்னொரு பக்கம் அவர் எங்கெங்கெல்லாம் நிறுத்துறாரோ கத்துற சவுண்டு. எல்லா கேரக்டர்கிட்டையும் டேரக்டர் சொல்லிட்டாரான்னு தெரியல. ஏப்பா உங்க டயலாக்லாம் கிடையாது, சூர்யா சார் கத்துவார், நீங்களும் பின்னாடி கத்துங்க, அவங்களுக்கு பின்னாடி நிற்கிறவங்க இன்னும் அதிகமாக கத்துங்க, இப்படியே கொண்டு போங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு கம்போசரே போட்டிருக்க வேணாங்க. இவங்களே ஃபுல்லாக கத்தி கத்தியே மியூசிக்கை ஃபுல்லாக படத்துக்கு பிஜிஎம் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் கம்போசர்னு சொல்லி தனியாக காசு தான் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். அவ்வளோ இறைச்சல் சத்தம், ஒரு பக்கம் இசையும் சரி, ஒரு பக்கம் சத்தமும் சரி, டயலாகே பெருசாக இல்லை. அவ்வளோ தூரம் கத்திட்டே இருந்தால் எங்கேருந்து படம் பார்க்க தோணும்? தலைவலி. தெளிவாக உள்ளே போனாலும் எக்ஸ்பெக்டேஷனோடு அவங்க பல பேர் வெளியே வர்றப்ப தலைவலியோடு தான் வந்தாங்க. மூணாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, லாஜிக் ஓட்ட 100% கேரண்டி இந்த படத்தில். ஒரு சீன் ரெண்டு சீன்னா ஓகே, நம்ம தள்ளிட்டு போயிடலாம். படம் முழுக்க லாஜிக் ஓட்டையா ப்ரோ? பீரியட்லாம் கலந்து வருது, லாஜிக்கெல்லாம் பார்த்தா பார்ப்பீங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். லாஜிக்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? உங்களை கனெக்ட் பண்ணிவிடும். ஒரு படத்தில் லாஜிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் உள்ள கனெக்ட் ஆகிடுவீங்க. அதுதான் லாஜிக் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் மனசாட்சி இல்லாமல் செஞ்சுருக்காங்க நம்மள. இந்த அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்னாங்களே வாயை பொழந்தெல்லாம் பார்ப்பீங்கன்னு, அது படம் பார்க்குறப்ப தான் எங்களுக்கே தெரிஞ்சது. வாயை பொழந்து தூங்கினாங்க பல பேரும், அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு உள்ள. ஒரு முதல் சீக்வன்ஸ் ஒன்று வரங்க, சும்மா உங்களை கேட்குறேன். ஒரு நீர்நிலை இருக்குது, சுற்றி மரங்கள் இருக்குது, நீங்களும் தம்பியும் குளிக்க போகிறீங்க, அதில் விழுந்துட்டீங்க. அந்த நீர்நிலையில விழுந்து முதல்ல வருது அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, மரத்துக்கிட்ட போய் ஏறிட்டீங்க. என்ன பண்ணுவீங்க? சிம்பிளாக அண்ணா அந்த பக்கம் தம்பி இந்த பக்கம், மரத்துல தான் முடிஞ்சு போயிடுச்சு, முதல்ல மரமாக ஏற போகுது. இது ஒரு சிம்பிள் லாஜிக்கு. இந்த படத்தில் முதல்ல அங்கேயும் இங்கேயும் போகும், இவரே வாலண்டியரா தம்பி கீழே வான்றது, அவர் குதிக்கிறது, அப்புறம் இவரே போயிட்டு ஹீரோயிஸை காட்டுறேன்ட்டு அந்த முதலே குத்தி, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம பில்டப்புங்க படத்தில். இது பேர் நிறைய இடங்கள்ல பில்டப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சூர்யா சாரோட இமேஜ் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட ஸ்பாயில் பண்ண பார்த்துருக்காம இருக்கு இந்த படம். நாலாவது மைனஸ் பாயிண்ட்டு சொல்ல கஷ்டமாக தான் இருக்கு, ஆனால் உண்மை. சூர்யா அவர்கள் எப்படி ஆக்ட் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம், மனுஷன் பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுப்பார், டெடிகேஷனுக்கு பேர் போன ஒரு ஆக்டர். ஆனால் அவரை கூட்டு வந்து சரியாக பயன்படுத்தவே இல்லை படத்தில். எனக்கு தெரிஞ்சு இந்த kanguva படம் பார்க்கறதுக்கு முன்னாடி மனசு அந்த பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக என்ன நினச்சேன், எப்படி இருந்தாலும் சூர்யா சார் ஆக்டிங்கில் பின்னி எடுத்திருப்பாரு, நாம ரிவ்யூ பண்ணுறப்ப அதான் ஃபர்ஸ்ட்டாக வரும்னு நினச்சேன். எங்க எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனும் மண்ணு விழுந்திருக்கு, என் எக்ஸ்பெக்டேஷனும் சேர்த்து தான். அவர் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணவே இல்லைங்க. சும்மா சார் வாங்க போங்க, நீங்கள் பாட்டு நடிக்க, நாங்கள் பாட்டு அப்படியே உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் கேண்டீன் எடுத்து நாங்கள் எடிட் பண்ணி போட்டுக்கிறன்ற மாதிரி தான் படத்தில் ஃபுல்லாக நடிக்க வச்சிருக்காங்களே. அவர்கிட்ட பெஸ்ட்டான நடிப்பு வாங்கவே இல்லை. அதை விட ஒரு படி மேலே நம்ம பண்ணியிருக்காங்க, ஓவர் ஆக்டிங் பண்ண வச்சிருக்காங்க சூர்யா அவர்களை. அது லிட்டரலாக ஃப்ரேமில் பார்க்குறப்ப அவ்வளோ ஆக்வர்டாக இருந்துச்சு. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட்டு பாபி டியோல். எப்பேற்பட்ட பர்ஃபார்மர் தெரியுமா மக்களே இவர். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு நடிகரை இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. இவருக்கு பதில் நீங்கள் வேற யாராலும் வச்சு பார்க்கலாம், அந்த மாஸ்கையும் காஸ்டியூமையும் கொடுத்துருங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாரும் ஆப்டாக இருப்பாங்க. ஆனால் இவரை கொண்டு வந்து காலக்கேயன் 2.0 மாதிரி ட்ரை பண்ணுறோன்ட்டு அவ்வளோ கொடுமை பண்ணி வச்சிருக்காங்க. திஷா பட்டானி எதுக்கு இந்த படத்தில் கூட்டு வந்தாங்க சுத்தமாக தெரியல.
ஏதோ சும்மா வாங்க மேடம், இந்த நீங்கள் ஹீரோ கூட ஒரு 10-15 நிமிஷம் அப்படி சீன்ஸில் இருந்தால் போதுன்ற மாதிரி அவங்கள தூக்கினாலும் படம் எந்த வகையிலையும் குறையவே குறையாது. தேவையில்லாமல் அந்த ஒரு கேரக்டர் இது போல் ஒரு ஒரு கேரக்டராக உள்ளே சேர்த்து விட்டு லேக் ஹெவியாக்கி விட்டாங்க. ஆறாவது மைனஸ் பாயிண்ட்டு திரைக்கதை. நிறைய பேரும் நாங்கள் படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சோஷியல் மீடியாவில் பார்ப்போம்ல, அப்போ ஸ்க்ரீன் பிளே வேற லெவலு, தலைவன் பிரிச்சு மஞ்சிட்டாப்புல அது இதுன்னு போட்டிருந்தாங்க. நானும் சார் ரைட்டு அண்ணத்த மாதிரி இருக்காது போல இருக்கே, நல்லா போகும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி போனால் ஸ்க்ரீன் பிளே ஒஸ்ட்டு, ஒஸ்ட்லேயும் ஒஸ்ட்டு. அதாவது பீரியடு ப்ரெசண்ட்டு பீரியடு ப்ரெசண்ட்டு மாறி மாறி போகிறாங்க. அது நல்ல அப்ரோச்சு. ஆனால் சிங்க் பண்ணோல சிங்கே ஆகலை, சம்மந்தம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பையனுக்காக ஹீரோ எந்த அளவுக்கு பண்ணுவாருன்ற படத்தில் காமிச்சிருப்பாங்க, ஒட்டவே ஒட்டாது. அந்த ஒரே ஒரு விஷயம், அந்த எமோஷனல் கனெக்ட்ன்றாங்களே, எமோஷனல் கனெக்டே ஆகாது. ஏன்னா அப்பா பையனா ஓகே ரைட்டு, அது வேறு எமோஷனல் கனெக்ட் ஆகிறது, பார்க்குறவங்க ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அப்பா பையனும் கிடையாது, சும்மா டயலாகாக வரும். எதுக்கு அந்த ஒரு பையனுக்காக இவ்வளோ தூரன்ற விஷயத்த இன்னும் ஆழமாக சொல்லியிருக்கலாம். ஆஹ, சொன்ன வரைக்குமே போதம்பான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ வேர்ஸ்ட்டாக இருந்துச்சு இந்த படத்துக்கு. ஏழாவது மைனஸ் பாயிண்ட்டு மோசமான டப்பிங். நீங்கள் இந்த படத்தை பாருங்களேன், பார்க்கும்போது ஒரு ஒரு கேரக்டரும் அது இருக்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி குரல் கொடுத்துருக்கணும். அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏதோ நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்க பயங்கரமா அங்கே பேசுகிறவங்க ஏசி ரூமில் உட்காந்து பேசுவோம் பார்த்தீங்கன்னா அப்படி பேசுவாங்க. நீர்நிலையில் இருப்பாங்க சண்டை போட்டுக்கிட்டு, அங்கே பேசுகிறவங்க சும்மா அந்த பிக்னிக் போவோம் பார்த்தீங்களா, அங்கே நம்ம பேசினா அப்படி இருக்கும் ஃப்ரெண்டுக்கிட்ட அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. அதான் ஒரு பெஸ்ட்டு டப்பிங்னா அந்த இடத்துல ஒரு கேரக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அதை வாய்ஸில் கொடுக்கணும். அதுதான் பெஸ்ட்டு டப்பிங்கு. அதை பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு அந்த விஷுவலோ வாய்ஸை சேர்ந்து நமக்கு ஒரு வா மூமெண்ட் கிரியேட் ஆகும். இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட அப்படி கிடையாதுங்க. சூர்யா சார் வாய்ஸே அப்படிதாங்க ஒஸ்ட்டாக இருக்கு. அதுவும் ஏதோ மாடரேட் பண்ணியிருக்காங்க. பீரியட் போர்ஷன் வர கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, சூர்யா சார் உட்பட கர்ணா சார் உட்பட அவங்களோட வாய்ஸை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகுது. அந்த பேஸை கொஞ்சம் உள்ளே ஏற்றுறேன் கரகரப்பாக மாத்துறேன்னு கன்றாவி கூட பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு எதுவும் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே வாய்ஸை விட்டுருக்கல, எஃபெக்ட்லாம் போடாமல். ஒஸ்ட்டுங்க, மோசமான டப்பிங் படத்தில். எட்டாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா யோகி பாபுவும் கிங்ஸ்லியும். படத்தை பார்த்தா கோபம் வருது, ஆனால் இவங்க பண்ணுற காமெடி இன்னும் கோவத்தை அதிகமாக்கும். அப்படி காமெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு இடத்தோட சிரிக்கிற மாதிரி ஆஹா ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆயிருக்காது. ஒன்பதாவது மைனஸ் பாயிண்ட் கடைசியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்ன பாருங்க ப்ளஸ் பாயிண்ட்ல பேச்சு நடையிலே தமிழை கொண்டு வந்திருக்காங்க அந்த வசனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுவே புரியல. தமிழுக்கு தமிழை டிரான்ஸ்லேட் பண்ண அப்படி இருக்கும், அப்படிதான் டிரான்ஸ்லேட் தேவைப்படும் உங்களுக்கு. ஏன்னா அவங்க பேசுறத ஒரு கேரக்டர் பேசுறத நம்ம உற்று நோக்கிறதுக்குள்ள இன்னொரு கேரக்டரோட வாய்ஸ் ஒரு உள்ள வந்துடும். அடுத்த ஒரு கேரக்டரோட ஜிக்ஜாக்கா போயிட்டே இருக்கும். அதுவும் பேசினா பரவாயில்ல, கத்திக்கிட்டே இருந்தா என்னத்தை புரியும், தலைதான் வலிக்கும். அதான் மிச்சமாச்சு கடைசியில். கண்டிப்பா இந்த படக்குழு நிறைய கனவுகளோடு எடுத்திருப்பாங்க இந்த படத்தை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கான்டென்ட் ரொம்ப முக்கியம். அவங்க அதை விட்டுட்டு வேற என்ன பண்ணாலும் மேலே எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டை வச்சாலும் ஆஹா வேலைக்கு ஆகாது. வர தமிழ் சினிமாவில் பார்ட் 2ன்ற விஷயத்த ஸ்கேமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. ஏதோ மக்களை ஏமாற்ற முற்பட்டு இருக்க மாதிரி இதெல்லாம் பார்க்கறதுக்கு சும்மா வாங்க 200 300 டிக்கெட்டை காசு கொடுத்துட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஜென்யூனாக இருக்கணும்.
ஒரு பெரிய மீம் டெம்ப்ளேட்டாக தான் இந்த படம் மாறி இருக்கு. விஜய் சாருக்கு எப்படி ஒரு புலி, அதை விட ஒஸ்ட்டாக kanguva பார்க்கலாம், அப்படிதான் இருக்குது ஒரு ரிசல்ட்டு. kanguva 2ன்ற ஒரு படத்தை எந்த தைரியத்தில் அவங்க எடுக்க போகிறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா வருது, லீடு கொடுத்துருக்காங்க. அதை பார்க்குறப்ப தான் அப்படி இருந்துச்சு. ஏப்பா முதல்ல பார்ட் 1 ஒழுங்கா எடுக்கப்பா, அதுக்கப்புறம் 2க்கு பிளான் பண்ணலான்னு. இப்போ வர்ற நிறைய கிரியேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1 ஓடுதோ இல்லையோ 2க்கு லீடு கொடுத்துருவோம், ஆடியன்ஸ்லாம் எங்கேஜாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பார்ட் 1 சொதப்புனா 2 எப்படிப்பா நீ எடுப்பான்னு ஆடியன்ஸ்க்கே டவுட் வரும்ல. இது எதுக்காக ப்ரொடக்ஷன் கம்பெனிஸும் இந்த கிரியேட்டர்ஸ் சில பேரும் புரிஞ்சிக்க மாட்டுறாங்கன்னு தெரியல. இந்த படத்துக்கு 2னா அது எப்படி இருக்க போதும்? இந்த பாகுபலி அண்ட் kanguva ஆரம்பத்தில் சொன்னல ஒரு விஷயம், அது இப்போ கனெக்ட் ஆகுறேன். பாகுபலி படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிராஃபிக்ஸ் காட்சிகள் தேவையான அளவுக்கு தான் பயன்படுத்தியிருப்பாங்க. சாப்பாட்டோட உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, அந்த உணவே வீணாயிடும். இதே மாதிரி தான் இங்கேயும் கிராஃபிக்ஸை அளவாக அங்கே தேவையான மட்டும் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அதை விட்டு எவ்வளோ கோடி பட்ஜெட் போடுறோம் பார்த்தியா, நான் காட்டுற மாதிரி கிராஃபிக்ஸை அப்படிலாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. கதை சொல்லியாக இருக்கும் அந்த படம், ஸ்டோரி அப்படி கொண்டு போவாங்க சூப்பராக, ஜனரஞ்சகமாக திரைக்கதை அமைச்சிருப்பாங்க, படம் பட்டையை கிளப்புச்சு. இதோட நீங்கள் kanguva கனெக்ட் பண்ணீங்கன்னா பாகுபலி செஞ்ச விஷயங்கள்ல ஒன்னே ஒன்றத்தை மட்டும் தான் kanguva செஞ்சிச்சு, அது அதிகமாக செஞ்சிருச்சு சிஜி. மற்றபடி பாகுபலி தொட்ட விஷயங்களை ஒன்றத்தை கூட kanguva தொடலை. ஸோ இப்போதே பெஸ்ட் படம் கம்பேர் பண்ணுறவங்க கிட்ட தான் கேட்குறேன், பாகுபலியா கங்குவாவா? அதாவது பாகுபலி கூட நம்ம போட்டிக்கு போகலாம், பாகுபலி மாதிரி ஒரு படத்தை எடுத்துகிட்டு போகணும். கங்குவாவுக்கு நம்ம சேனல் கொடுக்குற மார்க்கு, நம்ம நிறைய படங்கள் ரிவ்யூ பண்ணியிருக்கோம், சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. 5க்கு 1.5 கொடுக்கலாம், அவ்வளோதான். அது கூட அந்த சிஜி ஒர்க் இருக்குல்ல, அதுக்கு கொடுத்துருக்கோம். பாருங்க, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.